Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, கணவன் மனைவி ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாங்க. எதுக்காக ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாங்கன்னா, எங்களை எதுக்கு வேலைக்கு போக சொல்கிறீங்க, அதாவது எங்களையெல்லாம் வேலைக்கு போக சொல்கிறதுக்கு நீ யார், உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, எங்களுக்கு எதுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க வேலைக்கு போ வேலைக்கு போன்ட்டு. அது வேறு யாரும் இல்லை, நம்ம வலைதளத்தில் உட்காந்துட்டு இலவச வருமானம் பார்த்துட்டு இருக்கிற தம்பதிகள் நம்ம இளவரசன், அந்த அம்மையார் காயத்ரி, ரெண்டு பேர் அப்படியே ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க. அதாவது எதுக்காக ப்ரெஸ் மீட்டு கொடுப்பாங்கன்னா, ஒரு பிஸ்னஸில் லாபம் வந்தோ நஷ்டம் வந்தோ நாங்கள் வேலைக்கு போய் உழைச்சோ கிடையாது, இவங்களை யா யாரோ வேலைக்கு போக சொன்னாங்களாட்டுக்குது. அந்த வேலைக்கு போக சொன்னவங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லைன்னு நினைக்கிறேன். இவங்க தான் வேலைக்கு போக மாட்டாங்க, மக்களாகிய மக்களோட வருமானத்தில் இலவச வருமானம் பார்த்துட்டு அதை வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற தம்பதிகள்னு ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லிக்கிட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களை யாருக்கு யாருங்க இவங்களுக்கு கமெண்ட் பண்ண வேலைக்கு போ வேலைக்கு போ, இவங்க தான் வேலைக்கு போக மாட்டேன்னு தெரிஞ்சது. அதாவது இவங்களுக்கு வியூஸ் வேணும், யூடியூப்பில் வருமானம் வேணும். இவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு நீங்களாக காசு கொடுக்குறீங்க, யூடியூப் தானே வருமானம் கொடுக்குறோம்னு. அந்த யூடியூப் எப்படி வருமானம் கொடுக்குது? இவங்களை வீடியோ பார்க்குறதாரு அந்த மக்கள். ஆனால் வேலைக்கு போக சொன்னால் மட்டும் நீங்கள் இஷ்டம் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா பாரு அப்படிங்கிற என்ன காரணம்னா ஓவர் வருமானம். அப்புறம் நாங்கள் யூடியூப் இல்லைன்னா எங்களுக்கு காசு இல்லையான்ட்டு அந்த அம்மையார் கேட்குது. நான் சொல்கிறேன், யூடியூப்லேருந்து வெளியே போயிட்டு நீங்கள் ஒரு பக்கம் வேலைக்கு போய் உழைச்சி பாருங்கள், அப்போ அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் என்னங்கிறாருன்னா, பத்தா ஒரு கம்பெனிக்கு போனால் பத்தாயிரரூபா கொடுப்பாங்க, அதிகபட்சம் பதினஞ்சாயிரரூபா கொடுப்பாங்க. அதை வச்சுட்டு எப்படி குடும்பம் நடத்துக்குன்னு? ஏன்னா அந்த பத்தாயிரரூபா காசை வச்சுட்டு இவங்க ஆடம்பரமாக இருக்க முடியாது. பத்தாயிரரூபா வருமானத்தில் எத்தனையோ குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்குது. அப்போ வேலைக்கு போகிறவங்களாம் இவர் இவங்க மட்டமாக நினைக்கிறாங்கன்னா என்ன காரணம்னா, இவங்க வீடியோ பார்க்குறாங்களாங்க, அந்த அந்த தெனா விட்டு ஓவர் வருமானம், ஓவர் அட்யூட். அதாவது ஒரு கணவன் மனைவி இருந்தால் ஒரு வேலைக்கு போய் அதில் சாதித்து ஒரு வீடியோ போட்டு அதில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க. இவங்களுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்களாட்டுக்குது, வேலைக்கு போ வேலைக்கு போகணும். இவரோட ஹேபிட் என்னன்னு தெரியுங்களா? ஒரு வீட்டில் உட்காந்துட்டு குழந்தையுமே பொண்டாட்டியும் காட்டிட்டு வீடியோ எடுக்கிறது, அப்புறம் பார்த்தா அதை வச்சு வியூஸ் பார்த்துட்டு நல்லா இலவச வருமானம் பார்க்குறது. யாராச்சும் கேள்வி கேட்டால் வந்து எங்களை எதுக்கு வேலைக்கு சொல்கிற போக சொல்கிறீங்க, நாங்கள் வேலைக்கு போகணான்னா போக காட்டேன்னா நாங்கள் எங்களுக்கு யூடியூப் தானே வருமானம் கொடுக்குது. அந்த யூடியூப் எப்படி வருமானம் கொடுக்குது? யூடியூப் மக்கள் பார்க்கறனால தான் உங்களுக்கு வருமானம் கொடுக்குறது. அதாவது இவங்க முகராசிக்கு ஒன்றும் வருமானம் கொடுக்கறதில்ல. அந்த குழந்தையும் காட்டிட்டுமே இவர் தண்ணி போட்டு ஓவர் ஆட்டோ, அதனால் மஞ்சக்காமாலை வந்திருக்கு. அப்புறம் முறுக்கு சாப்பிட்றாரு, போண்டா சாப்பிட்றாரு. மஞ்சக்காமாலை வந்தால் பத்தியம் பண்ணுவாங்க. இவர் முறுக்கு போண்டா கறி. அப்புறம் அந்த அம்மா உட்காந்துட்டு பேசிட்டு, நாங்கள் வேலைக்கு போகலின்னா எங்களுக்கு வருமானம் இல்லையா, டைட்டிலோடு போட்டிருப்பாங்க, மொத்தத்தில் டைட்டிலோடு போட்டிருப்பாங்க. நாம் இனி சோத்துக்கு என்ன பண்ணணுங்க? இவங்க சோத்துக்கெல்லாம் ஒன்றுமே பண்ண வேண்டாம். இவங்களுக்கு வர்றது பூரா இலவசமான ஆல்ரெடி நான் சொல்லியாச்சு. அவர் ஒரு கம்பெனிக்கு போனால் பத்தாயிரரூவா. எல்லா குடும்பமும் வந்து மிடில் கிளாஸ் வந்து பத்தாயிரம் குடு பத்தாயிரரூவா சம்பளத்தில் வந்து குடும்பம் நடத்துறது இல்லையேன்னு கேட்டால் நிறைய பேர் குடும்பம் நடத்துறாங்க. இவர் அந்த பத்தாயிரம் ரூபாய ஒரு துச்சமாக நினைக்கிறாருன்னா என்ன காரணம்னா, அந்த மக்கள் பார்க்குறனால தான் இவருக்கு அந்த ஓவர் அட்யூட்டு, ஓவர் வருமானம். அந்த தெனாவட்டு தான் இந்த தம்பதிகளி தம்பதிகள் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு பனியன் கம்பெனிக்கு போனால் எட்நூறுரூவா கொடுப்பாங்க, தொள்ளாயிரரூவா கொடுப்பாங்க. அதுவும் காசு தாங்க. அது அவங்கெல்லாம் உழைச்சி சாப்பிட்றாங்க. ஆனால் நீங்கள் எப்படி உட்கார்ந்த இடத்துல ஒரே இடத்துல உட்கா உட்காந்துட்டு கணவன் மனைவி, அதாவது ரொம்ப கேவலமான வீடியோவாக தான் இருக்குங்க. இந்த போண்டா திங்கிறது, பஜ்ஜி திங்கிறது, இந்த பரோட்டா திங்கிறது, கறி திங்கிறது. இந்த வீடியோவில் தான் இவங்க வீடியோ, இந்த வீடியோ தான் இருக்குது. வேற ஒரு வீடியோ இருக்குது. அப்புறம் இவர் வந்து விதவிதமாக வீடியோ போடுறான்ட்டு போடுவார். என்ன வீடியோனா, ஒரு வீட்டுக்கு போவார், அப்புறம் அந்த வீட்டு காலி பண்ணுவார், அந்த வீட்டில் சாமானம் ஏற்றுவார், அப்புறம் இன்னொரு வீட்டுக்கு போவார், அதை குடிச்சாட்டம் போடுவார், சூழ்நிலை சரியில்லையும்பார், அது ஒரு வீடியோ போடுவார். இன்னொரு வீட்டு போடுவார், அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவருக்கு பிரச்சனை என்னென்னா ஓவர் குடி, கேட்டால் சூழ்நிலை, இதுதான் காரணம். அப்புறம் கேட்டால் யாராச்சும் கேட்டால் வேலைக்கு போ வேலைக்கு போனால் வேலைக்கு போகிறவங்கள துச்சமாக மதிக்கிறாருன்னா இவரை மாதிரி யாருமே இலவச வருமானம் எனக்கு தெரிஞ்சு இந்த தம்பதிகள் மாதிரி யாரும் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. எந்த யூடியூபருமே இது வரைக்கும் இப்படி ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்புறம் உட்காந்துட்டு ரெண்டு பேரும் வந்து பெருமையாக பேட்டி கொடுக்குறாங்க. நாங்கள் வேலைக்கு போனோன்னா போகாட்டி என்ன, நீங்கள் வந்து வீடியோ போட்டு எதில் சம்பாதிக்கிறீங்க? யூடியூப்பில் சம்பாதிக்கிறீங்க. அந்த யூடியூப் எது எது மூலமாக வருமானம் வருது? மக்களாகிய வியூஸ் வாங்கி அதில் தான் வருமானம் வருது. அதை விட்டுட்டு பெருமை நாயம் பேசுறதுக்கு இவங்களுக்கு ஒன்று ஒன்றும் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு வர்றது பூரா ஆல்ரெடி நான் சொல்லியாச்சு, இலவச வருமானம் இலவச வருமானம். அப்போ அதை விட்டு போட்டு பெருமை நாயம் வேறு பேசுகிறாங்க. நாங்கள் வந்து பத்தாயிரம் ரூபாயில் குடும்பம் நடத்த முடியாது, இருபதாயிரம் ரூபாயில் குடும்பம் நடத்த முடியாது, பத்தாயிரம் ரூபாயில இவங்க குடும்பம் நடத்த முடியாது. இவங்க ஆடுற ஆட்டத்துக்கு, இவங்க போடுற வந்து ஆடம்பர வாழ்க்கைக்கு குடும்பம் நடத்த முடியாது. என்ன காரணம்னா குடி, ஓவர் குடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் அஞ்சு நாள் கறி. இதுதான் இதுதான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஒரு கணவன் மனைவி இருந்தால் எத்தனையோ நல்ல நல்ல வீடியோ போடலாம். நேற்று உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, எங்களை எதுக்கு வேலைக்கு போக சொல்கிறீங்க, உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா பார்க்காத அப்படிங்கிற. இவர் என்ன தைரியத்தில் பேசுகிறாருன்னா, பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாரு. நம்ம அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் போனாலுமே அஞ்சு லட்சம் பேர் பார்க்க மாட்டாங்களா? ஒரு தெனாவட்டில் தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அந்த பத்து லட்சம் சப்ஸ்கிரைபருமே இவர் விட்டு வெளியே போனால் இவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டால் தலையில் குப்பரை வச்சு கை வச்சு உட்காந்துக்குவார். அந்த தெனாவட்டில் இவர் பேசிகிட்டு இருக்கிறாங்க, இவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த அம்மா உட்காந்துட்டு எங்களுக்கு யூடியூப் இல்லைன்னா வருமானம் இல்லையா, நாங்கள் முதல்ல கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தோம். கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, இப்போ இந்த நாலு வருஷமாக என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? நாலு வருஷமாக இவர் சொல்கிறாரு கடுமையாக உழைச்சாராமா. எங்கே மம்முட்டி எடுத்து பாடுபட்டாரா இல்லை கல் உடைச்சாரா என்னன்னு தெரியல. யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைபர் உருவாக்கிக்கிறாராமா. நானும் தாங்க யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிறேன், சும்மா வந்து ஆட்டோமேட்டிக்காக அதே சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. இவர் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பெருமநாயம் பேசுகிறாங்கன்னா பார்த்தா மொத்தத்தில் எந்த யூடியூபருமே இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டு மாதிரி பேட்டி கொடுத்ததில்ல. எங்களை எதுக்கு வேலைக்கு போக சொல்கிறீங்க, எங்களை எதுக்கு வேலைக்கு போக சொல்கிறீங்கன்னு. மொத்தத்தில் இவருக்கு ஒரு வீடுக்கு போகிறது, அது காலி பண்ணுறது, அது ஹோம் டூர் போடுறது, அப்புறம் சாப்பாடு கறி குழந்தைய வச்சு வீடியோ போடுறது, இதுதான் வருமானம். இவரெல்லாம் வந்து யாருமே வேலைக்கு போக சொல்லாதீங்க. இவர் முழுக்க முழுக்க வலைதளத்திலவே நம்பிட்டு இருக்கிற ஒரு தம்பதிகள் தான். இந்த தம்பதிகளுக்கு யூடியூப்பில் என்றைக்கு வருமானம் நிற்கிதோ அன்றைக்கி தலையில் குப்பரை வச்சு படுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் உழைச்சி சாப்பிட்டா தான் அதனோட அருமை தெரியும். ஆனால் உழைக்காமல் உடம்பை வளர்த்திட்டு இந்த மாதிரி யூடியூப்பில் வந்து இலவச வருமானம் பார்க்குறான், அது இவங்களை சொல்லலாம். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, வந்து நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாங்க, எங்களை எதுக்கு வேலைக்கு போக சொல்கிறீங்க, அப்புறம் வந்து ஒரு கம்பெனியில் வேலைக்கு போனால் எட்நூறுரூவா சம்பளம் கொடுப்பாங்க, அதெல்லாம் எதுக்கு பத்து, அப்போ அந்த கம்பெனியில் வேலைக்கு போகிறவனுங்களாம் மனுஷனுங்களுக்கு கிடையாதான்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்களாம் உழைச்சி சாப்பிட்றாங்க. ஆனால் இவங்க உட்காந்துறதுலேயே வந்து மக்கள் மக்களோட வியூஸ் வேணும், இவங்க வீடியோ பார்க்கணும், ஆனால் இவங்களுக்கு யாரும் கமெண்ட் பண்ணக்கூடாது, இவங்களுக்கு யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அதுதான் இந்த தம்பதிகள். மொத்தத்தில் அந்த அம்மா வந்து புருஷனை எந்த ஜென்மத்திலையுமே வேலைக்கே அனுப்பாது. ஏன்னா இலவச வருமானம் பார்த்துட்டு ஆடம்பர வாழ்க்கை தான் அந்த அம்மையார் காயத்ரிக்கு. மொத்தத்தில் இவங்க பேசுகிறது வந்து பெருமநாயம் பேசுகிறாங்க. ஆனால் இவங்க இவங்க வீடியோ பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, எத்தனை பேர் அதில் கீழே போய் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ உழைக்கிறவனுங்களாம் மனுஷன் கிடையாதா? உழைக்கிறவங்கள கேவலமாக பேசாதீங்க. பத்தாயிரரூபா சம்பளத்தை எதுக்கு பத்துங்கிறாரு. இப்போ பத்தாயிரரூபா சம்பளத்தில் எத்தனை மிடில் கிளாஸ் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து வருமானம் ஓவர் வருமானம் அந்த தெனாமட்டில் அந்த திமிரில் தான் இவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபரும் மக்கள் தான். அது நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி வந்து அடுத்தவங்க உழைக்கிறத எல்லாம் கேவலமாக பேசாதீங்க. அன்னி இவர் தான் உழைக்கிறதில்ல, அடுத்தவங்க உழைக்கிறத பத்தாயிரரூவா வந்து எதுக்கு பத்து, இருபதாயிரரூவா எதுக்கு பத்துனா இவங்களுக்கு பத்தாது. ஏன்னா வாரத்தில் அஞ்சு நாள் கறி போண்டா பஜ்ஜி ஆடம்பரம் இதெல்லாம் இவங்களுக்கு பத்தாது. என்ன காரணம்னா யூடியூப். அந்த யூடியூப் எப்படி வருமானம் கொடுக்குன்னா அதை வியூஸ் பார்க்குறனால தான் வருமானம் கொடுக்குது. சும்மா இவங்க பேஸ்க்கு வேண்டிய யாரும் வருமானம் கொடுக்கறதில்ல. மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். அந்த சிந்திப்பு என்றைக்கும் நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நம்மளுக்கு தான் எதிர் கமெண்ட் பண்ணுவாங்க, சிந்திங்க. ஆனால் இவ்வளோ இவ்வளோ ஒரு தெனாவட்டில் பேசுகிற எந்த ஒரு யூடியூபருமே நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல.
நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.